ABS solar டெக்கோடு இருந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். E B வசதி இல்லாத கிணறுங்க, போரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு, குளம், மற்ற எல்லா ஏரியாவிலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோட்டார் அமைச்சு தரோம்.
இன்னும் கொஞ்சம் தூக்கி பிடி.
நம்ம ஆன் கிரேடு, ஆஃப் கிரேடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் வாட்டர் ஹீட்ரு, இது எல்லாமே நம்ம சோலாரில் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னும் ஆ.
இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பக்கம் பாலத்தோட்டனப்பள்ளி என்ற ஏரியாவில் தான் ஒரு அஞ்சு ஹெச்பி நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த அஞ்சு ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா பத்து பேனல், பைபேஷியல் பேனல் பத்து பேனல் கொண்டு செஞ்சுருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல மோனோ பைபேஷியல் பேனல் அஞ்சு ஹெச்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பேனல் போட்டாவே போதுமானதாக இருக்குது. அதனால் தாராளமாக சோலார் பண்ணணும் அப்படின்ற விவசாயிங்களுக்கு இது ஒரு புது ரோல் மாடலாக தான் இருக்கும். ஏன்னா ஃபைவ் ஃபார்ட்டியில் பதினா பன்னெண்டு போட்டால் தான் ஓடுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தாட் இருந்துச்சு. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைச்சு காட்டியிருக்கிறோம். தண்ணியை ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுக்கு தண்ணி கொண்டு போயிருக்கிறோம். அதனால் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ரொம்ப உறுதியான ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுக்குறோம். விவசாயிங்க இதை பார்த்துட்ருக்க விவசாயிங்களுக்கு நம்ம மனசார சொல்கிற வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பிஎல்டிசியோ இல்லை நார்மல் சோலார் மோட்டார்னு சொல்லிட்டு ரொம்ப செலவு பண்ணிகிட்ருக்காம கொஞ்சம் கூடுமான செலவு நீங்கள் நார்மலான செலவு பண்ணாலும் அதை விட ஒன்று ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சேர்த்தி போட்டிங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு ஹெச்பி மோட்ரு தாராளமாக போடலாம். பாருங்கள், நானூற்றி பதினஞ்சு volt three phase motor, five H P, நல்ல ஃபுல் வெயிட் மோட்டார் தாங்க. நல்ல சோலார் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா பேனல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல், ஸ்ட்ரக்சர் வந்து ஜிஐ ஸ்ட்ரக்சர் கொண்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம இதை அமைச்சு கொடுத்தோம். இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலத்தோட்டன பள்ளியில் நாம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பத்து ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒன் இயரில் நம்ம ஆல்ரெடி பத்து ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே பட்டா இல்லாத லேண்டு, அதனால தான் சோலார் அதிகமாக போடிட்டுருக்கு. அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பட்டா பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை கூட்டு பட்டா பிரச்சனை, அண்ணன் தம்பி கையெழுத்து போடலை, அதனால் என்னால் விவசாயம் பண்ண முடியல அப்படின்ற நிலைமையை மாற்றி காட்டலாம். ஏபிஎஸோட கை கோருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் சோலார் தரமான முறையில் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி தான் ஆழம் இருக்கும் கிணத்துல. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் அடி தூரத்துக்கு தண்ணி தள்ளுற மாதிரி, அதாவது அந்த இருபது அடி பைப்பில் ஒரு நூறு பைப்பு அதை சொன்னாங்க, ரெண்டாயிரம் அடி தூரத்துக்கு தள்ளுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு மீட்ரு வேலை செய்கிற மாதிரி, அதாவது நூறு அடி வேலை செய்கிற மாதிரியான மோட்டார். எதுக்காக நூறு அடி வேலை செய்கிறோம்னா அந்த தூரம் தள்ளுறதுக்காக, கொஞ்சம் சர்ஃபேஸ் மேடாக இருக்குது, அதனால் தூரம் தள்ளுறதுக்காக தான் நம்ம இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சு தான் இவ்வளோ நாள் அவங்க பண்ணை பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுவும் இப்போ ஒரு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காய்கறிலாம் ரொம்ப ரேட் குறைவாக இருக்குதுன்றதுனால அவங்க பண்ணையுமே நிறுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஒரு முயற்சி எடுத்து சோலார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிணத்துல எல்லாமே சுற்றி கொஞ்சம் முள்ளு செடியாக இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். சோலார் பேனல் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம மோட்டார் இறக்கிட்டு தண்ணி எந்த அளவுக்கு அவுட்புட் இருக்குன்றதையும் காட்டுறோம். கஸ்டமரோட ரிவ்யூ எந்த அளவுக்கு இருக்குன்றது பாருங்கள். வணக்கண்ணா, இது எந்த ஊருங்க?
வணக்கண்ணா. திம்மனள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம், தேன்கனிக்கோட்டை வட்டம்.
ஆ ஆ எத்தனை ஹெச்பி நான் போட்டிருக்கிறேங்க?
என் பேர் சிவபாலன். எங்கள் அப்பா பேர். அஞ்சு ஹெச்பி
பேனல் எத்தனை போட்டிருக்கீங்க? என்ன பேனல் போட்டிருக்குங்க?
பத்து பேனலு.
பத்து பேனல், ஃபைவ் ஃபார்ட்டியில் பத்து பேனல், டபுள் சைடு கிளாஸ் போட்டிருக்கிறோமா?
ஆ, பத்து பேனலு. ஆமாம், டபுள் சைடு கிளாஸ்.
தண்ணியோட ஃபோர்ஸ் எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா உங்கள் மன திருப்திங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கு.
இப்போ நம்மளை யூடியூப் சேனல் பார்த்து கூப்பிட்டீங்க, நீங்கள் கூப்பிட்ட மாதிரி நாங்கள் நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்குறோமா?
ஆ, பண்ணி கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம். நல்லா இருக்குது.
ஆ, தண்ணியோட ஃபோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்களா?
பிடிச்சிருக்குது, பிடிச்சிருக்குதுண்ணா.
ஆ, நன்றிண்ணா, நன்றி.